அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த மாபெரும் சமுதாய பேரியக்கம் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்களிடத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை அதனுடைய துய்ய வடிவில் மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற உயரிய எண்ணத்தில் மக்களிடத்தில் மார்க்கப்பணி செய்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். QURAN சுன்னாவை மட்டுமே பேண வேண்டும், அதன் மூலம் மறுமை வெற்றியடைய வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலை மக்களுக்கு உபதேசமாக சொல்லக்கூடிய இந்த ஜமாத் ஆரம்ப காலத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களோடு தொடங்கப்பட்ட ஜமாத் இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்களை உறுப்பினராக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது உலக ஆதாயத்திற்காக இந்த ஜமாத் செயல்படவில்லை. நாம் பெற்ற அந்த ஏகத்துவத்தை பிறருக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற நம் மீது சுமத்தப்பட்ட அந்த அழைப்பு பணியை உணர்ந்து இந்த ஜமாத் பல்வேறு மக்களிடத்தில் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். இன்றைக்கு இணை வைக்காத ஒரு சமுதாயம் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. தாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்ததுதானா என பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு சமூகம் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் இறைவனுடைய பேரருளால் நாம் செய்த பிரச்சாரம் ஒரு காரணமாக இருக்கும். அந்த வகையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த சமுதாயம் சார்ந்த பேரியக்கம் இன்றைக்கு சுமார் ஆயிரத்துக்கு நெருக்கமான ஜும்மாக்கள் மூலம் பல்வேறு இடங்களில் மார்க்க உபதேசங்களை செய்து கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகள் மூலம் வாரந்தோறும் பெண்கள் bayan தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது, ஆண்கள் bayan தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. ஆண்களை கொண்டும் பெண்களை கொண்டும் வாரந்தோறும் குழு தாவாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தனிநபர் தாவாக்கள் ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக சந்தித்து இந்த மார்க்கத்தை மக்களிடத்தில் சொல்லக்கூடிய அந்த உயர்வான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் வாரந்தோறும் பல்வேறு கிளைகளில் ISLAM ஒரு எளிய மார்க்கம் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலம் மார்க்கம் சம்பந்தமான பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு கேள்வி என்பது பல்வேறு நபர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மார்க்க விளக்கத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாக ISLAM ஒரு எளிய மார்க்கம் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல மாற்று மத மக்களுக்கு இந்த இஸ்லாத்தை சொல்ல வேண்டும், ISLAM என்றால் என்னவென்று அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு தவறான புரிதல்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் பல்வேறு கிளைகளிலும் மாவட்டங்களிலும் ISLAM ஒரு இனிய மார்க்கம் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலம் மாற்று மத தாவாக்கள் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு செயல் திட்டங்களை எடுத்து அந்த செயல் திட்டங்கள் மூலம் ஜமாத்தின் பணிகளை பல்வேறு மக்களுக்கு எடுத்து எடுத்து சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு செயல் திட்டங்களை நாம் அறிவித்து அது மூலம் தாவாவை மக்களிடத்தில் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். திருக்குரான் மாநாடு மூலம் இந்த திருக்குரான் எப்படிப்பட்டது, இந்த திருக்குரானை பின்பற்றக்கூடிய முறைகள் என்ன, இந்த திருக்குரான் யாருக்கு அருளப்பட்டது, திருக்குரானுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது போன்ற பிரச்சாரங்கள் திருக்குரான் மாநாடு மூலம் மக்களிடத்தில் கொண்டு செல்லப்பட்டது.
அதே போல வரதட்சணை ஒரு வன்கொடுமை, மகர் கொடுத்துத்தான் திருமணம் செய்ய வேண்டும், ஒவ்வொரு திருமணமும் எளிமையான முறையில் இருக்க வேண்டும், எளிமையான திருமணத்தில் தான் அல்லாஹ்வுடைய அருட்கொடை இருக்கிறது, வரதட்சணை வாங்குவது ஆண்மகனுக்கு அழகல்ல என்ற வகையில் வரதட்சணைக்கு எதிரான மிக தீவிர பிரச்சாரத்தை நம்முடைய ஜமாத் செய்தது. அதன் விளைவாக இன்றைக்கு வரதட்சணை வாங்காத ஒரு சமூகத்தை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். இன்றைக்கு பல்வேறு சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல்களில் கூட இன்றைக்கு வரதட்சணை திருமணத்தை நாங்கள் செய்ய மாட்டோம், ஆடம்பர திருமணத்தை நாங்கள் செய்ய மாட்டோம் என்ற நிலைக்கு மாறியிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய பிரச்சாரமும் இறைவனின் அருளால் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் பித்தத் ஒழிப்பு மாநாடு என்கின்ற மாநாட்டை நடத்தினோம். மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை உண்டாக்கினீர்கள் என்றால் அது மறுமையில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லும் என்கின்ற அந்த எச்சரிக்கையை மக்களிடத்தில் செய்ததன் விளைவாக இன்றைக்கு மார்க்கம் என்று சொன்னால் அது நபிகளாரும் அல்லாவும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறானா என பார்த்து இன்றைக்கு மக்கள் அந்த மார்க்க பணியை செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒரு பெரிய புரட்சியே ஏற்பட்டிருக்கிறது. அதுபோல இணை வைக்கக்கூடிய விபரீதத்தை மக்களிடத்தில் சொல்லக்கூடிய வகையில் சிறுக்கொழிப்பு மாநாடு என்ற ஒரு மாநாட்டை அறிவித்து அந்த மாநாட்டின் மூலம் ஒரு வருடத்திற்கு முன்பாக பல்வேறு இடங்களில் தமிழ் பேசக்கூடிய மக்களிடத்தில் இணை வைப்பின் விபரீதத்தை சொன்னதின் காரணமாக இன்றைக்கு இணை வைக்காத ஒரு சமூகம் உருவாகி இருக்கிறது. முன்பெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் வியாழக்கிழமை வந்தது என்று சொன்னால் தர்காக்களில் கூட்டம் நிரம்பி வழியும். ஆனால் இன்றைக்கு பல்வேறு தர்காக்களில் காற்று வாங்கி கொண்டிருக்கிறது. வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட வெளிமாநிலத்தை சார்ந்தவர்கள் தான் வருகிறார்கள் தவிர தர்காக்களுக்கு செல்லக்கூடாது, இணை வைக்கக்கூடாது என்கின்ற ஒரு விழிப்புணர்வு மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பெரும் உதவியினால் நாம் செய்த பிரச்சார களம் இன்றியமையாத ஒன்று. அதே போல இளைஞர்கள் தங்களுக்கு வழிகாட்டியாக ரோல் மாடல்களாக சினிமா நடிகர்களையும் கிரிக்கெட் வீரர்களையும் வைத்துக் கொண்டிருந்த ஒரு காலம் மாறி இன்றைக்கு தங்களுக்கு முன்மாதிரியாக ஒரு ரோல் மாடலாக இறுதி தூதர் நபிகளாரைத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நபிகளாருடைய வாழ்க்கையை பயின்று அவருடைய பொன்மொழிகளை பயின்று இன்றைக்கு ஒரு இளைய சமுதாயம் உருவாகி இருக்கிறது. நபிகளாருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அவர் எப்படி வாழ்ந்தார், அவருடைய உபதேசம் என்ன என்பதையெல்லாம் கேட்டு இன்றைக்கு அதை பின்பற்றக்கூடிய ஒரு இளைய சமுதாயம் உருவாகி வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் காட்டி இன்றைக்கு பள்ளியில் ஐந்து பத்து தொழுகையும் நிரப்பக்கூடிய இளைஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள். ஒரு சமூகம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. பள்ளியை வணக்க வழிபாடுகள் மூலம் நிரப்பக்கூடிய ஒரு சமூகம் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் நாம் இன்றைக்கு இந்த பூமியில் நேசிக்கக்கூடிய ஒருவர் நபிகளாராகத்தான் இருக்க முடியும் என்கின்ற முகமது ரசூல்லா என்கின்ற மாநாட்டை நடத்தினோம். அதன் வழியாக ஏராளமான பிரச்சாரங்களை நாம் செய்ததன் விளைவாக ஒரு இளைய சமுதாயத்தை நாம் வென்றெடுத்திருக்கிறோம். அதுபோல தற்போது கூட இந்த உலகத்தில் ஒரு முன்மாதிரியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழகிய வரலாறை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்கின்ற ஒரு செயல் திட்டத்தை எடுத்திருக்கின்றோம். இது பத்து மாத செயல் திட்டமாக இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் பல்வேறு விதமான பிரச்சாரங்கள் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது.
நபிக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்தார்கள், இளமை பருவத்தில் அவருடைய பிரச்சாரம் எப்படி இருந்தது என்பது போன்ற பல்வேறு கட்ட செயல் திட்டங்கள் உருவாக்கப்பட்டு பத்து மாத செயல் திட்டமாக இந்த செயல் திட்டம் கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி ஏராளமான ஏகத்துவ பிரச்சாரத்தை, மார்க்க பிரச்சாரத்தை மறுமை வெற்றியை மட்டுமே இலக்காக கொண்டு, மறுமை நன்மையை மட்டுமே இலக்காக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜமாத் மார்க்க பணிகள் மட்டுமல்லாமல் சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகளிலும் மிக தீவிரமாக செயல்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். குடும்ப பிரச்சனை என்று சொன்னால், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை என்று சொன்னால், சொத்து பிரச்சனை என்று சொன்னால், அது இறைவன் காட்டி தந்த அந்த சரியத் முறைப்படி தீர்வு காண வேண்டும். அதற்கான வழிகாட்டுதல் என்ன என்பதை நாம் சொல்லக்கூடிய ஒரு சரியத் கவுன்சிலை வைத்திருக்கின்றோம். இதன் மூலம் தமிழ் பேசக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நம்முடைய தலைமையை அணுகுகிறார்கள், மாவட்ட நிர்வாகத்தை அணுகுகிறார்கள். அதன் மூலம் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறார்கள், சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறார்கள். ஷரியத் மூலம் அவர்கள் தீர்வு காணும் பொழுது இறைவனின் சட்டத்தை அவர்கள் உயிரோட்டம் கொடுக்கிறார்கள். இது போன்ற தாவா பணிகள் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய ஜமாத் சமுதாய பிரச்சனைகளிலும் மிக வீரியமாக செயல்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். சிஏக்கு எதிராக, பல்வேறு சட்டங்களுக்கு எதிராக நாம் வீதியில் இறங்கி போராடியதை நீங்கள் மறக்க முடியாது. அதே போல இறை இல்லங்களை காப்பாற்றுவதற்கும் இறை இல்லங்களுக்கு எதிராக சில விசமிகள் பிரச்சாரம் செய்யும் பொழுது அதற்கு எதிராக பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல ஒரு இஸ்லாமியர் யாராவது பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக வீதியில் இறங்கி போராடக்கூடிய ஒரு அமைப்பாக, உரிமையை கோரக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பல்வேறு சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள், இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அதுபோல இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றாலும் சரி, அதுபோல சிறுபான்மையினரை அடக்கி ஒடுக்கி மாட்டுக்கறிக்கு என்கின்ற பெயரில் கொலை செய்யக்கூடிய சம்பவங்கள் நடந்தாலும் சரி, இறை இல்லங்கள் தாக்கப்பட்டாலும் சரி, நபிகளாரை அசிங்கப்படுத்தக்கூடிய வகையில் பேசினாலும் சரி, அருள்முறையை விமர்சித்தாலும் சரி, பல்வேறு காலகட்டங்களில் நம்முடைய ஜமாத் உடனடியாக களமிறங்கி பல்வேறு ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தியிருக்கிறது. இது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளவில் எங்கு இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, இஸ்லாமிய சட்டங்கள் விமர்சனம் செய்யப்பட்டாலும் சரி, இஸ்லாமியர்களை எதிர்த்து கொடுமைக்காரர்கள் தாக்குதலை நடத்தினாலும் சரி, அதை கண்டித்து இந்திய தூதரகத்துக்கு, இந்திய மத்திய அரசு கவனத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நம்முடைய ஜமாத் தொடர்ச்சியாக செய்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். அதே போல இந்த மார்க்கத்தை மக்களிடத்தில் கொண்டு செல்வதற்காக இன்றைக்கு மிக இலகுவாக இணையதளம் மூலம் மக்களிடத்தில் மார்க்கம் செல்கிறது, மார்க்கம் சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள் செல்கிறது. அதை கொண்டு செல்லக்கூடிய வகையில் இணையதளங்களில் பல்வேறு வகையான பிரச்சாரங்களை நாம் செய்கின்றோம். பேஸ்புக் மூலமாக பல்வேறு மார்க்கம் சம்பந்தமான பிரச்சார வீடியோக்கள், அதுபோல கேள்வி பதில் நிகழ்ச்சிகள், மார்க்கம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கு விடையளிக்கக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சிகள், அதே போல மார்க்கம் சார்ந்த பிரச்சாரங்கள் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வழியாக ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அதே போல ட்விட்டராக இருக்கட்டும், அதே போல டெலிகிராம் மூலியமாகவும், அதே போல யூடியூப் சேனல் மற்றும் இணையதளங்கள் வழியாக இன்றைக்கு பல்வேறு பிரச்சாரங்களை மக்களிடத்தில் நாம் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பப்ளிகேஷன் புத்தகத்தை நாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு மார்க்கறிஞர்கள் எழுதிய மார்க்கம் சார்ந்த புத்தகங்கள் இன்றைக்கு தமிழக மக்களிடத்தில், தமிழ் பேசக்கூடிய மக்களிடத்தில் நாம் கொண்டு சென்றிருக்கின்றோம். நம் ஜமாத் மீது போடக்கூடிய வழக்குகள், நம் ஜமாத்தின் நிர்வாகிகள் மீது போடக்கூடிய வழக்குகள் என இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தலைமையின் சார்பாக சுமார் நாற்பதுக்கு நெருக்கமான வழக்குகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அது எனிமி பில்டிங் வழக்காக இருக்கட்டும், அல்லது ஹிஜாப் தொடர்பான வழக்காக இருக்கட்டும், அல்லது பொதுக்கூட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் பேசும் பொழுது போடப்பட்ட வழக்குகள் என இப்படி நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை நாம் தொடர்ச்சியாக சந்தித்து அதன் மூலம் சட்ட ரீதியான பிரச்சனைகளையும் அணுகி கொண்டு வருகின்றோம். இது மட்டுமல்லாமல் சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள், இரத்த தானங்கள் செய்வதா அல்லது மருத்துவம் சார்ந்த உதவிகள் செய்வது, அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆம்புலன்ஸ் சேவைகள் செய்வது, இது போன்ற சமுதாய சேவைகளையும் நம்முடைய ஜமாத் மிக தீவிரமாக செயல்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். குறிப்பாக இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், வெள்ளங்கள் வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, நிலச்சரிவு போன்ற பாதிப்புகள் வந்தாலும் முதல்ல உடனடியாக களத்தில் நிற்கக்கூடியவர்கள் நம்முடைய ஜமாத்தார்களாக இருக்கிறார்கள். சமீபத்தில் ஏற்பட்டக்கூடிய அந்த கேரளா நிலச்சரிவின் பொழுதும் நம்முடைய பங்களிப்பை நீங்கள் அறிவீர்கள். இப்படி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக களத்தில் நின்று அதை தீர்வு காணக்கூடிய பணியை நம்முடைய ஜமாத் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அதே போல இது போன்ற சமுதாய பணிகளும் நாம் செய்யக்கூடிய மார்க்கம் சார்ந்த பணிகளும் எப்படி நடைபெறுகிறது என்று சொன்னால் ஒரு சிறந்த கட்டமைப்பு இருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த தாவா பணிகளும் சமுதாய பணிகளும் சிறப்பாக செய்ய முடியும். இன்றைக்கு பல இயக்கங்கள் தொடங்கப்பட்டு அடையாளம் தெரியாமல் போனதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் எந்த இயக்கங்களும் கட்டமைப்பை சரியாக வடிவமைக்க முடியவில்லை, நிர்வகிக்க முடியவில்லை. ஆனால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த சமுதாயம் சார்ந்த பேரியக்கம் இறைவனின் அருளால் மிக சிறந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறது. மேலாண்மை குழு, அதுக்கு அடுத்ததாக மாநில நிர்வாக குழு, அதுக்கு அடுத்ததாக மாவட்ட நிர்வாகம், அடுத்தது கிளை நிர்வாகம், இப்படி நான்கடுக்கு கொண்ட நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கி அதை செவ்வனே செயல்படுத்தக்கூடிய ஒரு நிர்வாக கட்டமைப்பை நம்முடைய ஜமாத் உருவாக்கி இருக்கிறது. கிளைகளில் பிரச்சனை என்று சொன்னால் மாவட்ட நிர்வாகம் சரி செய்கிறது, மாவட்ட கிளைகளில் பிரச்சனை என்று சொன்னால் மாநில நிர்வாகம் உடனடியாக அந்த இடத்தில் சென்று அந்த பிரச்சனைகளை சரி செய்து தாவா பணிகளை வீரியப்படுத்துவதற்கு, மக்களிடத்தில் மிக சிறப்பாக கொண்டு செல்வதற்கான வழிகாட்டுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்ப தொடர்ச்சியாக இந்த பணி தொய்வில்லாமல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மிக மிக அவசியமான தேவை பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை பொறுத்தவரை நாம் வந்து வெளிநாடுகளில் இருந்தோ அல்லது அரசியல் இயக்கங்களில் இருந்தோ நன்கொடைகள் பெறுவது கிடையாது. முழுக்க முழுக்க நம்முடைய ஜமாத்தின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களிடத்தில் மட்டுமே நாம் பொருளாதாரத்தை ஈட்டி வருகின்றோம். அந்த பொருளாதாரத்தை கொண்டுதான் சரியத் வழக்குகள் பார்க்கப்படுகின்றன, சட்ட ரீதியான பிரச்சனைகள் அணுகப்படுகின்றன, சமுதாய மக்களிடத்தில் கொண்டு செல்லக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்றன, தலைமை சார்பாக நிர்வகிக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் நிர்வகிக்கப்படுகின்றன, அதே போல தலைமை சார்பாக இருக்கக்கூடிய அலுவலகங்களில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கான ஊதியங்கள் வழங்கப்படுகின்றன, மற்ற பராமரிப்பு செலவு, மின்சார செலவு, அதுபோல தேவையான வாடகைகள், இது போன்றவையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தலைமை எப்படி இந்த நிர்வாக செலவு செய்கிறது என்றால் நம்முடைய ஜமாத்தின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், நம்முடைய இஸ்லாமிய சகோதரிடத்திலிருந்து தான் இந்த பொருளாதாரத்தை வாங்கி இந்த நிர்வாக பணிக்கு நாம் பயன்படுத்துகின்றோம். ஒவ்வொரு வகையில் நிர்வாகத்திற்கான பொருளாதாரம் செலவு செய்யப்படுகிறது. நீங்க சாதாரணமாக எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் ஹிஃபுல் மதர்சா, இன்றைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய ஹிஃபுல் மதர்சா மூலமாக இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சிறுவர்கள் இன்றைக்கு அருள்மறையை மரணம் செய்து அவர்கள் இரவு நேர தொழுகையில் வணக்க வழிபாடு செய்யக்கூடிய இமாமாக நிற்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட சிறார்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அது நாம் நடத்தக்கூடிய ஹிஃபுல் மதர்சா மூலமாக இன்றைக்கு அந்த மாணவர்கள் தயார் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்க வந்து இன்றைக்கு எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம், ஒரு குறைந்தது ஒரு நான்கு அல்லது ஒரு ஏழு வருடங்கள் கழித்து பார்த்தோம் என்று சொன்னால் தமிழகத்தில் நாம் நடத்தக்கூடிய அத்தனை மர்க்கஸ்களிலும் அத்தனை பள்ளிவாசல்களிலும் நம்மிடத்தில் பயின்ற, நம்மிடத்தில் அருள்முறையை மரணம் செய்த சிறார்கள் இன்றைக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்தக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஹிஃபுல் மதர்சா சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதே போல இன்றைக்கு மார்க்க அறிஞர்கள் எம்ஐசி மூலம் படித்து மார்க்க அறிஞர்களான உருவான மாணவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சூறாவளியாக சுற்றி தங்களுடைய மார்க்க பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பட்டி தொட்டி எங்கும் வெள்ளி சனி ஞாயிறு போன்ற தினங்களில் வாரந்தோறும் ஒவ்வொரு மூன்று நாட்கள் எம்ஐசி படித்த மாணவர்கள் பம்பரமாக சுழன்று மக்களிடத்தில் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கிறார்களே, இந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய அந்த கல்லூரி இருக்கிறது, எம்ஐசி கல்லூரி திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரிக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான ரூபாய் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அப்ப இது போல நாம் நிர்வகிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க நாம் எங்கிருந்து பெறுகிறோம் என்று சொன்னால் மக்களிடத்திலிருந்து தான் பெறுகிறோம். ஜக்காத்தாக கொடுக்கக்கூடிய தொகை ஜக்காத்து வகைக்கு மட்டும்தான் செலவு செய்யப்படும். முதியோர் இல்லங்களுக்கு கொடுக்கப்பட்டால், சிறுவர் இல்லங்களுக்கு கொடுக்கப்பட்டால், தாவா சென்டர்கள் கொடுக்கப்பட்டால் அந்த தொகை அந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் செலவு செய்யப்படுமே தவிர நிர்வாக விஷயத்திற்கு அந்த பொருளாதாரத்திலிருந்து ஒரு ரூபாயை கூட நாம் பயன்படுத்த மாட்டோம். அப்ப இது இல்லாத நிர்வாக செலவுகள் இருக்கிறது. இந்த நிர்வாகத்திற்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான ரூபாய் நமக்கு தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட பொருளாதாரம் எங்கிருந்து கிடைக்கும் என்று சொன்னால் உங்களை போன்ற ஆதரவாளர்கள், நம்மை போன்ற இந்த ஜமாத்தின் உறுப்பினர்கள், நம்மை போன்ற இஸ்லாமிய சகோதரரிடத்திலிருந்து பெற்றுத்தான் இந்த ஜமாத் நிர்வாக பணிகளை செய்து வருகிறது. அதை கவனத்தில் கொண்டு வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதம் இரண்டாம் வாரத்தின் ஜும்மா வசூலை நாம் தமிழக முழுவதும் இருக்கக்கூடிய மர்க்கஸ்களில் வசூல் செய்து தலைமைக்கு வழங்க இருக்கின்றோம். அதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சென்ற வார ஜும்மாவில் இதை அறிவித்திருப்பீர்கள். இதை கவனத்தில் கொண்டு வரக்கூடிய இந்த ஜும்மா வசூலை நீங்கள் வாரி வழங்குங்கள். இந்த மார்க்கப்பணியோடு உங்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் நீங்கள் அதிகம் அதிகம் பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள். ஜும்மாவுக்கு வரக்கூடிய நம்முடைய சகோதரர்களிடத்தில் இதை எடுத்து கூறுங்கள். நம்முடைய ஜமாத்தை ஆதரிக்கக்கூடிய ஆதரவாளர்களிடத்தில் எடுத்து கூறுங்கள். இஸ்லாமிய சகோதரரிடத்தில் இப்படிப்பட்ட மார்க்கப்பணியும் சமுதாய பணியும் இந்த ஜமாத் செய்து வருகிறது என்பதை எடுத்து கூறி அவர்களிடத்திலிருந்து நீங்கள் பொருளாதாரத்தை ஈட்டி கொடுங்கள். அது உங்களுக்கு இந்த இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை பயன்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என கூறி என்னுடைய இந்த செய்தியை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.